Taste Daily. Taste the Daily.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
அஜித்தோவல் வந்து இலங்கை செல்கின்றார் இரண்டு நாள் பயணமாக. அது பயணம் முடிந்து விட்டது. அங்கிருந்து டைரக்டாவே டெல்லி போயிடலாமே, ஏன் அவர் சென்னை வந்தார்? வந்து கவர்னரோடு அவர் வந்து சந்திக்கின்றார். கவர்னர் வந்து அவரோட பாதுகாப்பை பற்றிய, இந்திய பாதுகாப்பை பற்றி நாங்கள் உரையாடினோம் அப்படின்னு அவங்க வந்து வெளியிடுறாங்க. ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள கோஸ்டல் லைன், அதாவது வந்து அது வந்து தமிழகத்திற்கு எவ்வளவு ஒரு முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதன் வழியாக வந்து நிறைய தீவிரவாத ஊடுருவல்கள் வந்து நடக்கின்றது, ஆயுதங்கள் எடுத்து வருகின்றார்கள், அது மாதிரி போதைப் பொருட்கள் கொண்டு வருகின்றார்கள். ஸோ அதை வந்து எப்படி தடுப்பதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு, தேச பாதுகாப்பு.
ம்.
அந்த தேச பாதுகாப்பை பற்றி ஒரு உடைய உரையாடல் முக்கியமாக இதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஐஎஸ்ஐஎஸ் தொடரும் என்பது கேரளாவில் இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஹிட் அண்ட் ரன் சொல்லுவாங்க. அங்க வந்து அந்த தொடர் குண்டு வெடிப்பு முடிஞ்ச உடனடியா அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடி போயிட்டாங்க. எங்க ஓடி போயிட்டாங்க? திருப்பி தமிழகத்திற்குள்ளோ அல்லது கேரளாவிற்குள்ளோ திருப்பி சென்றிருப்பார்கள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது நமது எல்லை என்பது ஒரு சாஃப்ட் டார்கெட்டா இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது.
ம்.
வரலாற்றை திருப்பி பார்க்கும் பொழுது, அந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது நமக்கு தெரிகின்றது. இன்னைக்கு வந்து நடந்த நிகழ்ச்சியில பெங்களூர்ல ஒருத்தரை வந்து பிடிக்கிறாங்க. இன்டர்நேஷனலுடைய பான் இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிஸ்ட் ஆர்கனைசேஷன் இயக்கத்தை சேர்ந்தவரை வந்து இன்னைக்கு வந்து கைது செய்திருக்கின்ற செய்திருக்கின்றார்கள். எங்கன்னா கர்நாடகால. எதுக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, எக்ஸ்ட்ரீமிசம் உள்ளக்கூடிய ரேடிக்கல் ஃபண்டமெண்டல் ஐடியாலஜி இருக்கக்கூடிய டெரரிசம் செய்யக்கூடிய இவர்கள் வந்து ஊடுருவி இருக்கின்றார்.
ம்.
ஸோ அவர்களையும் கட்டக்கூடிய ஒரு நிலையில் தமிழக அரசும் இருக்கின்றது, மத்திய அரசும் இருக்கின்றது, இருவருக்கும் பொறுப்பு இருக்கின்றது.
ம்.
இந்தியா தன்னுடைய அண்டை நாடில் ஒரு சரி ஒரு நமக்கு இணக்கமான ஒரு அரசியல் அமைப்பை ஏற்படுத்துவது வேண்டும், அமைய வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு நாடும் வந்து அதற்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்தும், கொண்டு வரும், அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடும்.
ம்.
அப்படி ஒரு முயற்சியாகவும் செயல்பாடாகவும் இதை வந்து நம்ம காணலாம் அப்படின்னு என்னுடைய வியூவாக இருக்கு.
ம். ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களுடைய இந்த சென்னை பயணம் அது வந்து பல்வேறு விஷயங்களை வந்து ஒரு யூகங்களை அதுக்கப்புறம் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய ஒரு சமூக வலைதள பதிவையும் நம்ம வந்து பார்த்தோம். அதோட முக்கியத்துவம் சம்பந்தமா ரொம்ப சுருக்கமா வந்து அதுல வந்து நீங்க நிறைய விஷயம் போட்டிருந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்.
தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடைய இந்த ஆலோசனை, குறிப்பா நம்மளுடைய நம்மளுடைய கவர்னர் ஆர் என் ரவி கூட அவர் நடத்திய ஆலோசனை வந்து எதை உணர்த்துவதாக இருக்கு? இதால வந்து நடக்க போற விஷயங்கள், அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவா இருக்கும்?
ஒரு நல்ல தலைப்புல வந்து நீங்க இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்க கொண்டு போறீங்க. முதல்ல பாராட்டுக்கள். உங்களுடைய நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இந்த நிகழ்ச்சியிலேருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிய வரும். தமிழ்நாடு என்பது ஒரு அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய நம்ம தமிழகத்தில் எதற்காக வந்து தேசிய பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கான என்ன ஒரு முக்கியத்துவம் ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்னு நிறைய பேருடைய எண்ணங்களில் வந்து எழுகின்றது. அதை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு ஆஹ் வந்து உரையாட போகின்றோம். அது நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தோவல் அவர்கள் வியாழக்கிழமை வந்து கொழும்பை வந்து செல்கின்றார்கள், அடைகின்றார்கள். கொழும்புல போயிட்டு வெள்ளிக்கிழமை வந்து அவர் வந்து அதிபர், இலங்கையினுடைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவை சந்திக்கின்றார்.
ம்.
அப்படி சந்திக்கும் பொழுது என்ன வந்து சந்தி எதற்காக சந்தித்தார் அப்படின்னு வந்து கேட்கிறப்ப, பொருளாதார ஒத்துழைப்பை பற்றி நாங்கள் இருவரும் உரையாடினோம் அப்படிங்கறது வந்து மீடியால வந்து அவங்க சொல்றாங்க. அதை பார்க்கும் பொழுது, சற்று உற்று பார்க்கும் பொழுது, அந்த ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர், முக்கிய ஆலோசகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சாகல ரத்நாயக்காவும் அதுல வந்து பங்கு பெற்றிருந்தார்.
கரெக்ட்.
ஆகையால் பொருளாதாரத்தை தாண்டி அவர்கள் தேசிய பாதுகாப்பை பற்றியும் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக இதிலிருந்து தெரிகின்றது. இந்த ஒன்லி வந்து இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் நடந்த வந்து பேச்சுவார்த்தையாங்கிறது கிடையாது. அங்க இந்தியா, இலங்கை, மால்தீவு மற்றும் மொரீஷியஸினுடைய ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு கூட்டம் வந்து அங்க நடந்தது. அதுல வந்து அவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ் இருப்பாங்க, இல்ல அவங்க அதை சார்ந்தவர்கள், அதுல வந்து நாட்டை சார்ந்தவர்கள் அதுல வந்து பங்கு பெறுவார்கள். ஆகையால் ஒரு நிகழ்வுக்கு பங்கு பெறுவதற்காக அவர் சென்றிருக்கின்றார் என்பதை நம்மால் காண முடிகின்றது. அது இந்திய பெருங்கடல் கடலினுடைய பாதுகாப்பை பற்றியது என்பதையும் நம்மால் உணர முடியும். இப்ப வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப அஜித் தோவல் வந்து இலங்கை செல்கின்றார் இரண்டு நாள் பயணமாக. அது பயணம் முடிந்து விட்டது. அங்கிருந்து டைரக்டாவே டெல்லி போயிடலாமே, ஏன் அவர் சென்னை வந்தார்? வந்து கவர்னரோடு அவர் வந்து சந்திக்கின்றார். கவர்னர் வந்து அவரோட பாதுகாப்பை பற்றிய, இந்திய பாதுகாப்பை பற்றி நாங்கள் உரையாடினோம் அப்படின்னு அவங்க வந்து வெளியிடுறாங்க. ஸோ அப்படி என்ன வந்து நமக்கு தமிழகத்தில் வந்து என்ன உரையாடி இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு வியூகத்தை நோக்கி நாம் செல்ல முடியும். என்ன உரையாடினாங்கிறத நம்மளால டைரக்டா சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து கான்பிடென்ஷியலான ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு டிஸ்கஷன் சொல்லலாம், இல்ல பரிமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னவாக இருக்கும் என்பதை நம்மால் வந்து யூகிக்க முடியும் அப்படின்னு நான் வந்து நான் பாக்குறேன். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை எப்படி வந்து நார்த் நம்ம சொல்றோம்னா நம்ம வந்து எல்ஓசி எல்ஏசி இருக்கு, அங்க வந்து எல்லைகள் இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே போன்று ஒரு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள கோஸ்டல் லைன், அதாவது வந்து கடற் சார்ந்த பகுதி வந்து நம்ம இடம் இருக்கின்றது. அந்த கோஸ்டல் லைனை வந்து நாம் பாதுகாக்கின்றோம்.
ம்.
அது வந்து தமிழகத்திற்கு எவ்வளவு ஒரு முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதன் வழியாக வந்து நிறைய தீவிரவாத ஊடுருவல்கள் வந்து நடக்கின்றது. ஆயுதங்கள் எடுத்து வருகின்றார்கள். அது மாதிரி போதைப் பொருட்கள் கொண்டு வருகின்றார்கள். அதை வந்து எப்படி தடுப்பதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு, தேச பாதுகாப்பு.
ம்.
அந்த தேச பாதுகாப்பை பற்றி ஒரு உடைய உரையாடல் முக்கியமாக இதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மக்கள்கிட்ட வந்து சொன்னா என்ன இந்த என்ன வந்தது அது மாதிரி ஒன்றும் தெரியலையே எங்களுக்கு அப்படிம்பாங்க.
ம்ஹும்.
இது மாதிரிலாம் ஒன்றும் தமிழகத்துல கிடையாது அப்படிம்பாங்க. அது கரெக்டா நம்ம சொல்லணும், டேட்டாவோட நம்ம வந்து எப்ப நடந்தது என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அங்க கோஸ்டல் செக்யூரிட்டி ஏஜென்சி வந்து சீஸ் பண்றாங்க. என்ன சீஸ் பண்றாங்கன்னா, முன்னூத்தி ஒரு கிலோ வந்து மிகவும் உயர்தர ஹெராயினை வந்து சீஸ் பண்றாங்க, பிடிக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, அஞ்சு வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் பிடிக்கிறாங்க.
ம்.
ஆயிரம் ரவுண்ட்ஸ் வந்து நைன் எம்எம் ரவுண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஆமினேஷன், அதை வந்து அவங்க வந்து பிடிக்கிறாங்க. இப்ப நிறைய வந்து இதற்கு பின்பு வந்து என்ஐஏ வந்து உடனே எடுக்கிறாங்க. அந்த கேஸ் வந்து பேக் ட்ராக் பண்றாங்க, எங்க போகுது என்ன ஏதுன்னு பாக்குறாங்க. பார்க்கும் பொழுது இந்த போதைப் பொருளானது பாகிஸ்தானிலிருந்து கடத்தப்பட்டது, இலங்கை வழியாக இந்தியாவிற்குள் வருகின்றது அப்படின்னு தெரிய வருது.
ம்.
அவங்க பாகிஸ்தான்ல இருந்து எப்படி வருதுன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, ஹஜி சலீம் அப்படிங்கிற பாகிஸ்தானுடைய ட்ரக் மாஃபியா, ட்ரக் லார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கடவுள் அப்படின்னு, போதைப் பொருளுடைய கடவுள் அப்படிம்பாங்க. அவர்கிட்ட இருந்து இங்க வந்து கன்சைன்மெண்ட் இந்தியாவிற்கு வருகின்றது. இப்ப வந்து இப்ப லைன் ஆஃப் கண்ட்ரோல் எல்ஓசில இருந்து வந்து உள்ளுக்குள்ள வர்றது வந்து கஷ்டம், அதை விட வர முடியாது. இப்ப வேற என்ன அடுத்த வழி அப்படின்னு சொன்னா சாஃப்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதியிலிருந்து உள்ளுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு அடுத்த ஒரு பார்வையாக பார்க்கப்படுகின்றது. இது இப்பதான் நடக்குதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஒண்ணுல தான் நடக்குதானா? இல்ல, இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு பொருளாக, சர்ச்சைக்குரிய பொருளாக, பேச்சு பொருளாக வந்து அஹ் இந்திய அளவில் வந்து பேசப்பட்டது நம்மளுடைய வந்து பாதுகாப்பு.
ம். ம்.
இதையும் தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தனுஷ்கோடியில வந்து விசை படகு காலியா வந்து இருக்கு. அந்த போட்ல யார் வந்தாங்கன்னு தெரியல. அதை பேக் ட்ராக் பண்ணி பார்க்கும்பொழுது அது வந்து இலங்கையை சார்ந்தவருடையது அப்படின்னு. ஸோ என்ன வந்திருக்கலாம் அப்படின்னு வந்து என்ஐஏ பார்க்கும்பொழுது வந்து ஆயுதங்களை கடத்தி கொண்டு வந்திருக்கலாம், போதைப் பொருளை கடத்தி கொண்டு வந்திருக்கலாம், தீவிரவாதிகள் ஊடுருவி இருக்கலாம் அப்படின்னு வந்து அவர்கள் வந்து முடிவுக்கு வந்தாங்க. ஸோ இப்படி வந்து பல விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. தீவிரவாதிகள் ஊடுருவிட்டார்களா அப்படின்னு ஒரு கேள்வி திடீர்னு வந்து தலைக்கு மேல ஒரு கொஸ்டின் வந்து நிற்கும். தீவிரவாதிகள் ஊடுருவி கொண்டு இருக்கின்றார்கள். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுக்கு வந்து நம்ம ஸ்ரீலங்காவினுடைய தொடர் குண்டுவெடிப்பு வந்து நம்ம பார்க்கலாம். ஸ்ரீலங்காவினுடைய தொடர் குண்டு வெடிப்பு வந்து வெடித்த பொழுது இந்தியாவினுடைய மூத்த ஒரு தொலைக்காட்சி என்னை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. நான் சொல்றேன், இது பின்னாடி ஐஎஸ்ஐஎஸ்னுடைய நிச்சயமான பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றேன். எதனால் அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு தொடர் குண்டு வெடிப்பு வெடிப்பதற்கு மிகப்பெரிய வந்து கை தேர்ந்த வந்து தொழில்நுட்பம் இருக்க வேண்டும், அதற்கான வந்து பயிற்சி இருக்க வேண்டும், அதற்கான வந்து கமா கம்யூனிகேஷன் இருக்க வேண்டும், சிங்க்ரோனைசேஷன் இருக்கணும். இது எல்லாம் யார்கிட்ட இருக்கும்னா தீவிரவாதிகளிடம் இருக்கும். அவங்க வந்து விஷயத்தை தான் இது மாதிரி விஷயத்தை செய்வாங்க. பொதுமக்கள் இடத்துல வந்து தொடர் குண்டு வெடிப்பு வெடிப்பது என்பது தீவிரவாதிகளுடைய செயல், அவர்கள் தான் செய்வார்கள். அப்படி செய்வது யார் செய்ய முடியும்னா ஐஎஸ்ஐஎஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி வந்து அதுக்கப்புறம் என்கொயரியில தெரிய வந்து ஐஎஸ்ஐஎஸ் வந்து பண்ணாங்கன்னு. ஐஎஸ்ஐஎஸ் அந்த அவர்கள் எங்கிருந்து சென்றார்கள்? கேரளாவிலிருந்து சென்றார்கள். கேரளாக்கு எங்கேருந்து வந்தாங்க, அவருக்கு யார் ட்ரைனிங் கொடுத்தாங்க அப்படின்னு மறுபடியும் கேள்வி எழுது. அப்ப அந்த ஐஎஸ்ஐஎஸ் தொடரும் என்பது கேரளாவில் இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஹிட் அண்ட் ரன் சொல்லுவாங்க. அங்க வந்து அந்த தொடர் குண்டு வெடிப்பு முடிஞ்ச உடனடியா அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடி போயிட்டாங்க. எங்க ஓடி போயிட்டாங்க? திருப்பி தமிழகத்திற்குள்ளோ அல்லது கேரளாவிற்குள்ளோ திருப்பி சென்றிருப்பார்கள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது நமது எல்லை என்பது ஒரு சாஃப்ட் டார்கெட்டா இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது.
ம்.
வரலாற்றை திருப்பி பார்க்கும் பொழுது, அந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது நமக்கு தெரிகின்றது. இப்ப வந்து நிச்சயமாக நம்ம நேயர்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி நாம் பார்ப்போம்.
சோ இப்போ எஸ் சார். சோ இப்போ இது சம்பந்தமாக தான் கவர்னர் கிட்ட வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பேசியிருப்பார் அப்படின்னா, இனிமே வரும் காலங்கள்ல கவர்னர் தலைமையில ஒரு அதிகாரிகள் மட்டத்தில் மட்டத்திலான ஒரு பேச்சோ, இல்ல ராஜ்பவன்ல இருந்து ஏதான ஒரு முக்கியமான நோட்டோ தமிழக அரசுக்கோ தமிழக காவல்துறைக்கோ செல்வதற்கான வாய்ப்புகள்ங்கிறது எவ்வளவு இருக்கு சார்?
சொல்லுங்க சொல்லுங்க. அதாவது இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இருக்கு. கவர்னர் தான் நோட் அனுப்பணுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படின்னா, அது எதிர்ப்பு அது அனுப்பலாம் கவர்னர், பட் வந்து அவர் அனுப்பணும்னு தேவை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐபி இருக்கு, என்ஐஏ இருக்கு, அது தவிர வந்து நிறைய ஏஜென்சி, சென்ட்ரல் ஏஜென்சிஸ் இருக்கு, அது மாதிரி ஸ்டேட் ஏஜென்சிஸ் இருக்கு. எல்லோரும் இணைந்து செயல்படுகின்றார்கள். என்ஐஏவோடு நம்மளுடைய ஸ்டேட் ஏஜென்சியும் சேர்ந்து இணைந்து செயல்படுகின்றது, ஐபியோடய வந்து இணைந்து செயல்படுகின்றார்கள். இப்ப நீங்க ஒரு இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி நீங்க எடுத்துங்களேன். இன்னைக்கு வந்து நக நடந்த நிகழ்ச்சியில ஒரு பெங்களூர்ல ஒருத்தரை வந்து பிடிக்கிறாங்க. எதுக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, அதாவது வந்து ex extremist radical and fundamental ideology கொண்ட ஹிஸ்புத் தஹீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனலுடைய பேன் இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிஸ்ட் ஆர்கனைசேஷன், அவங்களுடைய ஆர்கனைசேஷன், அதாவது வந்து தடை செய்யப்பட்ட அந்த ஆர்கனைசேஷனுடையது.
ம்.
அவருடைய கொள்கை என்னன்னா, உலகம் முழுவதும் கலிஃபத்தை கொண்டு வர வேண்டும், இஸ்லாத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. ஸோ அவங்க அந்த இயக்கத்தை சேர்ந்தவரை வந்து இன்னைக்கு வந்து கைது செய்திருக்கின்ற செய்திருக்கின்றார்கள். எங்கன்னா கர்நாடகால, எங்க தமிழகத்திலிருந்து தப்பி சென்றிருக்கின்றார். ஒரு அஞ்சு பேர் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராயப்பேட்டையிலேருந்து வந்து ரீசெண்டா அவங்க வந்து என்ஐஏ வந்து கேப்சர் பண்ணியிருப்பாங்க, அவங்கள வந்து சீஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்கள வந்து பிடிச்சிருப்பாங்க, நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரீமிசம் உள்ளக்கூடிய ரேடிக்கல் ஃபண்டமெண்டல் ஐடியாலஜி இருக்கக்கூடிய டெரரிசம் செய்யக்கூடிய இவர்கள் வந்து ஊடுருவி இருக்கின்றார்கள். சோ அவர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் தமிழக அரசும் இருக்கின்றது, மத்திய அரசும் இருக்கின்றது.
ம்.
இருவருக்கும் பொறுப்பு இருக்கின்றது. ஏன்னா தமிழகத்தினுடைய தமிழகம்ங்கிறது ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள். என்ன கிளாசிக்கல், எதுக்காக கிளாசிக்கல் எக்ஸாம்பிள்னா, அன்பு என்பதற்கும் சகோதரத்துவம் என்பதற்கும் அமைதி என்பதற்கும் ஒரு உலகத்திலேயே ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னா அது வந்து தமிழகம் என்று கூறலாம்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு அமைதி பூங்காவாக விளங்கிய அந்த தமிழகத்தில் இன்று தீவிரவாதம் என்பது இளைஞர்களிடம் பரவுகின்றது, அவருடைய வாழ்க்கையை சீரழிக்கின்றது, தமிழ் தமிழகத்தினுடைய அமைதியை சீர சீரழிக்கின்றது. ஆகையால் இவற்றை வந்து சரி செய்து ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னா அது மாநில அரசு மற்றும் வந்து மத்திய அரசு இரண்டிற்கும் அந்த பங்கு இருக்கின்றது. இருவரும் ஒன்று சேர்ந்துதான் வந்து செயல்படுகின்றார்கள். அதனால எனக்கு வந்து அங்க மத்திய அரசுலேருந்து இன்ஃபர்மேஷன் வரட்டும், நான் உட்கார்ந்து தான் வேலை செய்வேன் அப்படின்னு மாநில அரசு நினைக்காது. மாநில அரசு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் வந்து செயல்படுறேன்னு மத்திய அரசும் வந்து செய்யாது. அவரவர்கள் அவர்களோட வேலை செய்கின்றார்கள். ஆனால் முக்கியமான ஒரு குறிப்பு வருகின்றது, அவற்றை மாநில அரசிற்கு உடனடியாக கொடுக்கணும். எஸ்ஓஎஸ் இன்ஃபர்மேஷன் அது வந்து ரொம்ப சென்சிட்டிவானது அப்படின்னா நிச்சயமாக ஆளுநர் அவர்கள் மாநில அரசிற்கு கொடுப்பதற்கான சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இலங்கையில வந்து தேர்தல். இலங்கையில வந்து தேர்தல் வந்து இப்போ வந்து ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதை நோக்கி நிறைய விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆஹ் ஒரு பெரிய ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டு அதுல இருந்து அவங்களுடைய ராஜபக்சே குடும்பம் வந்து விரட்டப்பட்டு இப்ப மீண்டும் வந்து ரணில் வந்து அப்புறம் இப்போ ஒரு தேர்தல் நடக்குது அப்படிங்கிற போது, இப்ப இந்த தேர்தல் வந்து இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக இருக்கும்? ஏன்னா இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் ஒன்றன் பின் ஒன்றாக ஜனநாயகம் வந்து தொடர்ச்சியா வந்து வீழ்ந்துகிட்டே இருக்கின்ற சூழ்நிலையில இலங்கை போன்ற ஒரு நாட்டுல, நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தமிழகத்துல அதே இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் முடிவுகள் வரும். சோ அந்த தேர்தல் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது சார்?
ஒரு அருமையான கேள்வி இது. உம் இந்த விஷயத்தை நம்ம வந்து பாக்குறப்ப, அது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அங்க இருக்கக்கூடிய இலங்கை அதிபருக்கான தேர்தல் நடக்கின்றது. அந்த தேர்தலில் வந்து யார் யார் வந்து அதற்காக போட்டியிடுகின்றார்களோ அவ அனைவரையும் அவர் வந்து சந்தித்திருக்கின்றார். இவர் தான் சந்திச்சார், அவர் தான் சந்திச்சார்னு கிடையாது. அதையும் தாண்டி தமிழக தலை அங்க இருக்கக்கூடிய தமிழ் இனத்தைச் சேர்ந்த தமிழ் தலைவர்களையும் அவர் வந்து சந்தித்திருக்கின்றார் அப்படின்னு வந்து செய்திகள் வந்து வருகின்றன. என்னை பொறுத்தவரை நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தோவல் அவர்கள் பல பரிமாணங்களில் அவருடைய வந்து எண்ணம் என்பது இருந்திருக்கும். ஒன்று வந்து தேசிய பாதுகாப்பு, நம்மளுடைய தேசியத்தினுடைய பாதுகாப்பை எப்படி மேம்படுத்துவது. ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னு சொன்னா, கடந்த ஒரு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளை பார்க்கும்போது இரண்டு முறைக்கு மேலாக சீனாவினுடைய உளவு கப்பல் ஹம்பந்தோட்டா துறைமுகத்தை வந்து அடைந்தது. அவர்களுடைய என்ன வேலை செஞ்சாங்க?
ம்.
அவங்களுடைய அந்த கப்பலை வைத்து நம்மளுடைய சேட்டலைட்டை வந்து மானிட்டர் பண்றது, நம்மளுடைய வந்து அதாவது வந்து கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற நமது வந்து ஆயுதங்களை வந்து ஆராய்வது. அது மாதிரி நம்ம பார்த்தோம்னா ராக்கெட் வைக்கிற இதெல்லாம் வந்து எப்படி அவங்க செலுத்துகின்றார்கள், என்ன டெக்னாலஜியில பண்றாங்க, எப்படி வந்து இது இயங்குகின்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த டெக்னாலஜியை பத்தி டீகோட் பண்ணி அவங்க வந்து திருடி எடுத்து செல்லக்கூடிய அது ஒரு இது, அது உளவு ஒரு கப்பல். அது அந்த கப்பல் வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அது போன்ற கப்பல் நிறுத்தும் பொழுது நமக்கு வந்து ஒரு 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 பாதுகாப்பு பின்னடைவு ஏற்படுவதற்கான காரணங்கள் இருக்கின்றது. அதை வந்து இரண்டு விதமா விதமா வந்து பார்க்கலாம். அதாவது வந்து இராணுவத்தினுடைய நோக்கத்தில் பார்க்கும்பொழுது இராணுவத்திற்கு கிடைத்திருக்கின்ற, இந்திய இராணுவத்திற்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு அப்படிம்பாங்க. அதாவது வந்து அது மாதிரி உளவு கப்பல், சீனாவுடைய உளவு உளவு கப்பல் வந்து எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ்ம்பாங்க, இசிஎம்பாங்க. அதை வந்து நம்ம அவங்களுடைய கப்பலை, அந்த உளவு பார்க்கின்ற கப்பலை உளவு பார்ப்பதற்கான அந்த எலக்ட்ரானிக் கவுண்டர் கவுண்டர் மெஷர்ஸ் சொல்லுவோம். அதை அவருடைய கப்பலுடைய என்ன வந்து கருவிகள் இருக்கின்றன, அது எப்படி இயங்குகின்றது, போர் வரும்போது எப்படி அவற்றை வந்து இயங்க விடாமல் எப்படி செய்வது அப்படிங்கிற ஒரு இது.
ம்.
அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைத்தது. அது மாதிரி அந்த வெளிநாடுகளுடைய அந்த இண்டக்ஷன், அவர்களுடைய வந்து அந்த இலங்கையினுடைய பதிப்பு பதித்திருக்கின்றவற்றை வந்து எப்படி வந்து நம்ம உங்க திருப்பி அவங்களை அனுப்பலாம், எப்படி வந்து இது மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கலாம். இரண்டாவது, பொருளாதாரத்தை வந்து எப்போ நம்ம ஸ்ட்ரென்தன் பண்றோமோ நம்முடைய அண்டை நாடுகளுக்கு, அப்பொழுது வந்து நிச்சயமாக ஒரு நிரந்தரமான ஒரு அரசாங்கம் வந்து ஏற்படும். ஆகையால் அதற்காகவும் இருக்கலாம்.
ம்.
மூன்றாவது, நமக்கு ஒரு நட்பை வந்து பேணக்கூடிய ஒரு நல்ல அரசாங்கம் அமைய வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு நாடாக, ஒரு அண்டை நாடாக நாம் நினைப்பது, அதற்கான செயல்பாடுகளில் இறங்குவதும் இந்தியாவினுடைய ஒரு வெளியுறவுத்துறை கொள்கையாக இருக்கும். அதற்காகவும் அவருடைய விஷயம் இருக்கலாம். அதே போன்று தமிழக தமிழ் தமிழகத்தை தமிழினத்தை சார்ந்த தமிழ் தலைவர்களை அங்கு சந்தித்திருப்பது, அங்கு வந்து அமைதியையும் முன்னேற்றத்தையும் எப்படி நாம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாகவும் இருக்கலாம். சோ பல தரப்பட்ட காரணிகளை கொண்ட ஒரு three hundred and sixty degree ஒரு விஷயத்தை வந்து எப்படி வந்து அவர் கையாண்டிருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இதுல வந்து பார்க்க முடியும்.
ஏன்னா அதுல இன்னொரு இன்னொரு இருக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய இலங்கை அதிபராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே வந்து அவர் வந்து அமெரிக்க பின்னணியை கொண்டவர். எப்படி வந்து பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பொறுப்பு அதிபராக இருக்கக்கூடிய யூனஸ் வந்து ஒரு அமெரிக்க பின்னணி கொண்டவரோ, இவரும் ஒரு அமெரிக்க பின்னணியை கொண்டவர் ரணிலும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பரவலாக குற்றச்சாட்டு. இனிமே வரும் காலங்கள்ல இப்ப ஜனநாயக தேர்தல் நடக்க போது, ஒரு தேர்தலால ஒரு இலங்கையில ஒரு மாற்றம் ஏற்படும் போது அதுல வந்து இந்தியாவை ஆதரிக்கக்கூடிய அல்லது இந்திய அரசுடைய ஒரு நல்ல உறவை பேணக்கூடிய ஒரு நபர் தான் இலங்கையுடைய அதிப அதிகார பீடத்தில் அமர்வார். அதற்கான ஒரு பயணமா கூட தோவலோட பயணம் இருக்கும் நம்ம புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக நான் சொல்றப்ப உங்களுக்கு ஒரு காரணியில சொன்னேன். அதாவது இந்தியா தன்னுடைய அண்டை நாடில் ஒரு சரி ஒரு நமக்கு இணக்கமான ஒரு அரசியல் அமைப்பை ஏற்படுத்துவது வேண்டும், அமைய வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு நாடும் வந்து அதற்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்தும், கொண்டு வரும், அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடும்.
ம்.
அப்படி ஒரு முயற்சியாகவும் செயல்பாடாகவும் இதை வந்து நாம் காணலாம் அப்படின்னு என்னுடைய வியூவாக இருக்கு.
ம்.
அதையும் தாண்டி நாம் பார்க்கும் பொழுது இலங்கையினுடைய நம்ம வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது தெரியும். அது யார் வந்தாலும் சரி, அவர்கள் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட். எப்படி வந்து ஒரு சீனர்கள் எப்படியோ அது மாதிரிதான் அவங்க. அவங்க வந்து சீனாவோடும் வந்து ஒரு ஒரு சைடு வந்து இந்தியாவோடு ஒரு ஒரு கை கொடுப்பாங்க, இன்னொரு கை சீனாவிற்கு கொடுப்பார்கள்.
ம். ம்.
யார்கிட்ட வந்து அவர்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்குதோ, ப்ராஃபிட் கிடைக்குதோ அவர்களோட உறவு எடுப்பார்கள். இவர்களுக்கு வந்து ஒரு இந்தியா ரஷ்யா அது மாதிரி நம்மளுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரியோ, அது மாதிரி வந்து பிரிட்டன் அண்ட் யூஎஸ் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 ரிலேஷன்ஷிப் மாதிரியோ, அண்டை நாடுடைய ஒரு ஒரு உறவு மாதிரியோ அவங்கள்ட்ட வந்து அந்த விஷயம் நம்மால் பார்க்க முடியவில்லை வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது. அது எந்த ஒரு அதிபராக இருந்தாலும் சரி, யார் வந்து அங்க இருந்தாலும் சரி. ஆனால் என்னன்னா சில பேர் ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டியா இருக்கும், இன்னொரு ஒருத்தர் இருந்தா ஃபார்ட்டி சிக்ஸ்டியா மாறும். தவிர வந்து ப்ரோ இந்தியா இவர் வந்தா நிச்சயமா ப்ரோ இந்தியா, இவர் வந்தாருன்னா சைனாவுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்காது, அமெரிக்காவிற்கு அவ்வளவு இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய யார் ஒரு நபரும் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு அரசியலமைப்பும் எனக்கு வந்து தெரியல அதுல.
நன்றி சார். பல்வேறு முக்கிய தகவல்களை வந்து சொன்னீங்க, நம்ம நேயர்களுக்கும் பகிர்ந்தீங்க. இவ்வளவு நேரம் உங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி கருத்து பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
ஜெய் ஜெய்ஹிந்த் சார்.